அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி 27ஆம் தேதி, அதாவது மாசி மாதம் 15ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை தினம் நிகழ்கிறது. பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நிறைய விஷயங்களை மேற்கொள்வோம். இறை வழிபாட்டை மேற்கொள்வோம், முன்னோர்களுக்கான வழிபாட்டை மேற்கொள்வோம், இல்லை தாந்திரிக பரிகாரங்கள் மேற்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்க செழுமையாக்க சில பரிகாரங்களை மேற்கொண்டு அதீத பலன்களை அடைவோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் கூட மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, விவசாயம், இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட விஷயங்களையும் என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரம் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய பேருக்கு அமையப்பெறுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய கடின உழைப்பு நிர்வாகத்தால் கவனிக்கப்படாமலும் பலனளிக்காமலும் போகிறத உங்களால் கவனிக்க முடியும். இதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாங்க. உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகிறதுனால சில நேரங்களில் உங்களுக்கு கோபமும் உண்டாகலாம், இல்லை ஏமாற்றங்களும் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் அனுசரணையோடு பக்குவமாக நடந்து கொள்ள பாருங்க உங்களுடைய பணியிடத்தில். அதே மாதிரி ஒரு தொழிலை தொடங்க நீங்கள் திட்டமிடுறீங்க அப்படின்னா தங்களுடைய திட்டங்களை உறுதிப்படுத்த வேண்டும். ஏற்கனவே ஒரு தொழிலை நடத்துகிறவங்க தங்களுடைய லாபத்தை சிறிது தாமதமாக பெறுவாங்க. உங்களுடைய நிதி நிலைமை இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை பொருளாதார ரீதியாக சுமாரான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படதாங்க செய்யும். உங்களுடைய துணையுடன் அமைதியாக இருக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க.
ஏதேனும் வாக்குவாதம் விவாதங்கள் ஏற்படுது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியங்க. உங்களுடைய உடல்நிலை சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வியில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆராய்ச்சி அறிஞர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கையை இந்த காலகட்டத்தில் முடிப்பாங்க. காதல் மற்றும் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களுடன் பழகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சவாலாகவும் இருக்கலாம். அவங்களோட சில சமயங்களில் குழந்தைத்தனமாக நடந்து கொள்வாங்க. இது வெறுப்பாகவும் எரிச்சல் ஊட்டுறதாகவும் உங்களுக்கு இருக்க பெறலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுடைய நட்பு வளர ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுடன் சுகமான தருணங்களை அனுபவிக்கலாம். அத்தகைய உறவுகளை நீங்கள் மேம்படுத்தவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளுடனான உறவுல நீங்கள் கொஞ்சம் சில சவால்களை எதிர்பார்ப்பீங்க. அதாவது சவால்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அவங்க உங்களிடத்துல அதிக எதிர்பார்ப்புகளை கொண்டிருப்பாங்க. சகிப்புத்தன்மையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் தங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தைகள் சில சமயங்களில் தங்களுடைய செயல்களின் விளைவுகளை உணரமாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். காதலர்கள் சில சிரமங்களை அனுபவிப்பாங்க. உங்களுடைய துணையுடன் நிதானமாகவும் ஒற்றுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அனுசரிப்பான அணுகுமுறை நிலைமையை சீராக்கவும் தகவல் தொடர்புகளை மேம்படுத்தவும் உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய துணையுடன் பார்த்தீங்க அப்படின்னா புரிந்துணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதனாலேயே சில பிரச்சனைகள், குழப்பம் போன்றவை எழலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். அது குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவாகட்டும், அப்படி இல்லைன்னா காதலர்களுக்காகட்டும், எல்லாத்துக்குமே இந்த ஒரு குழப்பம் அப்படிங்கிறது புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால உருவாகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத கோபப்படுறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக இது ஒரு நல்ல ஒரு சாதகமான நேரம் அப்படின்னு சொன்னாலும் கூட சில விஷயங்களில் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். செல்வ வளம் கிடைக்க நீங்கள் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களால் பணத்தை சேமிக்க முடியாது. ஏன்னா மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பும் தருவாங்க. உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுல இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கப்பெறும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாகவே முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருக்கு அப்படின்னா அதற்கான முயற்சிகளில் இந்த காலத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்தினுடைய பெரும் பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால் நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை உண்டாக பெறுவீங்க. சகோதர வகைகளில் உதவிகள் கிடைக்குங்க. உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படலாம். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைபட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகவே இருக்கும். சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்கிறதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறும். பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகளும் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும் வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவப்பெயர் விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது.
பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தியும் கொள்வீங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீங்க. உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். தாய் மாமன் வகை உறவுகளால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது.